கஸ்டமைஸ்டாக என்ன மாதிரியான டிசைன், என்ன மாதிரியான மெட்டீரியல் வேணுமோ அது பல்காகவும் சரி பர்சனலாகவும் சரி அடித்து தராங்க.
மெட்டீரியல் எடுத்து இது ஃபுல்லாக நாங்கள் ஃபுல்லாக கிளாத்லேயே வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். இன்ஸ்டா ஐடியோட கியூஆர் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கூட பின்னாடி நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி.
உங்கள்கிட்ட ஆ ஆ
இது காலரில் ஏதாவது டிசைன்ஸ் இருக்குங்களா? இந்த மாதிரி நார்மலாக இல்லாமல் ஏரோ ஸ்டைலில் சைனீஸ் காலர் அந்த மாதிரி. Welcome to Yogam vlog.
welcome to Yogam Vlogs. Surprise ஒன்று இருக்குது, போய் பார்த்துடலாமா?
போயிடலாம். என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிடுங்கண்ணா.
சரி ஓகே சொல்லிடுறேன். என்னன்னா ஒரு Uniform தம்பி, Uniform போட்டு நம்ம மக்களுக்கு ஒரு விருந்து, கண்ணுக்கு ஒரு விருந்து அளிக்கலாம். ஸோ அதுக்கு தான் நான் வந்து இங்கே நாமக்கல்ல இருக்கிற ஸ்பேரோ ஸ்போர்ட்ஸ்க்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து கஸ்டமைஸ்டாக என்ன மாதிரியான டிசைன், என்ன மாதிரியான மெட்டீரியல் வேணுமோ அது பல்காகவும் சரி பர்சனலாகவும் சரி அடித்து தராங்க.
ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா?
ஆல்ரெடி நம்மளது எல்லாமே இங்கே தான்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா
ஆமாம் ஆமாம். ஜரீரா ஆரம்பித்ததுலேருந்து, ஜரீரா ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து T-shirtsனாலே இங்கே தான்.
சூப்பர்ண்ணா.
போய் பார்த்துடலாமா?
போயிடலாம்.
ஓகேப்பா.
இது ஆனால் நம்ம ஏன் இப்படி அடிக்கக்கூடாதுன்னா துப்பாக்கி விஜய் மாதிரி இந்த அண்டார்டிகா அதெல்லாம் ஃபுல்லுமே ஸ்போர்ட்ஸ் தானே.
ஆ ஆ ஆ இதில் ஆக்சுவலாக ஆ ஃபுல்லு ஸ்போர்ட்ஸ் தான். இதில் இப்படி ஜோப் இருக்கும்ல?
ஆ சைடு நம்ம சொன்ன மாதிரி வச்சுருவாங்கண்ணா தானா.
Okay okay okay.
இது நம்ம தாய்லாந்து போகும்போது
ஆ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ் இருக்குது தம்பி. நம்ம இப்போதைக்கு T-shirts மட்டும் பண்ணலாம், அப்புறமேல் நம்ம லோயருக்கு அப்புறமேல் பிளான் பண்ணிக்கலாம்.
T-shirt ஓகே தாண்ணா.
ஓகே தான்.
ஏன்னா நம்ம இப்போ கோயிலுக்கு போனால் வேட்டி கட்டிக்கிறோன்னா ஸோ இதுக்கு அவ்வளோக்கும் தேவை இருக்காது.
ஆ தேவை இருக்காது.
லாக் பண்ணுவோம் மேம் நாங்கள்.
சரிங்க சார்.
அதனால் ஒரு டீமாக T-shirt அடிக்கலான்னு பிளான் பண்ணோம்.
ஓகே
ஸோ அதான் உங்கள்கிட்ட வந்தோம்.
சரிங்க சார், பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த மாதிரி டிசைன்ஸில் உங்களோட கம்பெனி லோகோ போட்டு நீங்கள் கேட்குற நேம்ஸ் போட்டு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம்.
அதனால் நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும், எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு more than thousand five hundred designs இருக்குது.
ஓ
ஸோ உங்கள் வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுறோம்.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச டிசைனை சூஸ் பண்ணி சொன்னீங்கன்னா அந்த டிசைன்ஸில் நீங்கள் கேட்ட லோகோ பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ ஏதாவது ரேண்டமாக பார்க்க முடியுமா மேம்?
ஆ பார்க்கலாம் சார். ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது, மல்டிபிள் டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சப்ளிமேஷன்ஸ் பிரிண்டிங்னு சொல்லுவாங்க.
Okay ma'am.
Full இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாத்லேயே பிரிண்ட் பண்ணுறது.
இது என்ன கிளாத் சொல்லுவாங்க?
இது இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இம்போர்ட்டட் கிளாத்து தான். இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு விளையாடுறாங்களா, ஜெர்சி மெட்டீரியல்னு சொல்லுவாங்க இதை. இது எல்லாமே ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல் தான், இம்போர்ட்டட் மெட்டீரியல். இது not only cotton, இது எல்லாமே இம்போர்ட்டட் மெட்டீரியல் தான்.
Okay
இது வந்து ஒயிட் கிளாத் மெட்டீரியல் எடுத்து இது ஃபுல்லாக நாங்கள் பிரிண்ட் பண்ணுவோம். ஃபுல்லாக கிளாத்லேயே வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே மேம், இது வாஷ் பண்ண கலர்?
இது வந்து வாஷிங்கில் போகாது. மற்றபடி இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் ஆயில் பிரிண்ட்டு, கிளிட்டர் பிரிண்ட்டு இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் வந்துங்கன்னா ஒரு செவன்ட்டி வாஷ்க்கு தாங்கும். பட் இது வந்து கிளாத்து, ஏன்னா கிளாத்துலேயே நம்ம வந்து பிரிண்ட் பண்ணுறதுனால கிளாத்தோட அப்சர்வ் ஆகிக்கும்.
ம்
கிளாத்து உங்களுக்கு கிழிஞ்சாலும் பிரிண்ட் வந்து போகாது.
ஓ ஓகே ஓகே.
அதுதான் இந்த சப்ளிமேஷன் பிரிண்டிங்கோட ஸ்பெஷல்.
ஸ்கின்னுக்கு ஏதாவது இந்த வேர்வை இப்போ?
அந்த மாதிரி எதுவும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயோ வாஷ் பண்ண மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப லோ குவாலிட்டி மெட்டீரியல் நம்ம பண்ணுறதில்ல.
ஓகே ஓகே மேம்.
ம்
இப்போ we neck, round neck அது?
நீங்கள் என்ன நெக்கு கேட்குறீங்களோ அந்த நெக் நாங்கள் பண்ணி கொடுப்போம். காலர் வேணுமா, we neck வேணுமா, ஐ நெக் வேணுமா, உங்களுக்கு என்ன மாதிரி காலர் செட் வேணும், ஸ்லீவ்லெஸ்ஸு, அந்த மாதிரி நீங்கள் எது கேட்குறீங்களோ நீங்கள் கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் நாங்கள் பண்ணித்தரோம்.
ஓ ஓகே ஓகே மேம். அது இல்லாமல் அந்த ஜிப்பு வச்ச மாதிரி அது மாடல் என்ன மேம்? அது பேர் ஐன்.
ஆ ஐ நெக்கு ஜிப்பு வச்ச ஐட்டம் அதுவும் பண்ணிக்கலாங்க sir.
Okay, size ma'am?
Size நீங்கள் கொடுக்குற சைஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். எங்ககிட்ட ஆல்ரெடி சைஸ் பேட்டர்ன் நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் அந்த டி டிஷர்ட்டை வேர் பண்ணி பார்த்துட்டு அந்த சைஸ் கொடுத்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் எங்களுக்கு அளவெடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் அளவெடுத்தும் ஸ்டிச் பண்ணி கொடுப்போம்.
Super ma'am. T shirt மட்டும் தான் பண்ணுவீங்களா இல்லை
டிஷர்ட்டு, லோயரு, ஷார்ட்ஸு இந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் சார். இப்போ ஒரு இப்போ நம்ம எல்லாமே வந்து இப்போ இம்போர்ட்டட் மெட்டீரியல் தான் சார்.
என்னென்ன கிளாத் மேம் யூஸ் பண்ணுறீங்க?
இது எல்லாமே வந்து டைடு ஃபேப்ரிக் தான். சலீனா, ஹனிகோமு, மார்ஸ் ஃபேப்ரிக்கு, காட்டனில் வேணாலும் காட்டனும் நாங்கள் எடுத்து கஸ்டமைஸ் பண்ணி தரோம்.
ஓ
அதெல்லாம் யூனிக்காக கேட்குறவங்களுக்கு மட்டும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மெயின் திங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல் தான் full and full. Nirmal net, honeycomb, dot net, super poly, இந்த மாதிரி ஸ்கூல் ஈவெண்ட்டுக்கு, ஸ்கூல் ஆர்டர், ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ், இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஈவெண்ட்டுக்கு வேணாலும் பண்ணி கொடுக்குறோம். கார்பரேட் ஆர்டரு, ரெசார்ட்டு, ஹோட்டல்ஸ்க்கு எல்லா விதமான யூனிஃபார்ம்ஸும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ சூப்பர் மேம்.
ம்
அக்கா, இப்போ அந்த சிஸ்டத்தில் காட்டுனீங்களா அந்த டிசைன்ஸு, அது வந்து சேம் இதே கிளாத்லேயே போட்டுக்கலாமா?
ஆமாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒயிட்ல மட்டும்தான் அந்த ஃபுல் பிரிண்ட் பண்ண முடியும்.
ம்
இப்போ நீங்கள் இந்த மாதிரி மெட்டீரியல் எடுக்கணும், எங்களுக்கு ஒரு லோகோ மட்டும் வேணும்னா இது தனியாக நம்ம வந்து நார்மல் பிரிண்ட்டும் போட்டுக்கலாம், எம்ப்ராய்டிங் போட்டுக்கலாம். இல்லை டை லைட் கலர்ஸ் அப்படி இருந்ததுன்னா நம்ம வந்து சப்ளிமேஷன் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கிளாத்லேயே அப்சர்வ் பண்ணுறது, அந்த சப்ளிமேஷன் பிரிண்ட்டும் போட்டுக்கலாம்.
ம்
இப்போ இந்த மாதிரி லைட் கலர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் விழுகும், பிளாக் விழுகும், இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி லைட் கலர்ஸ்லாம் விழுகும். இப்போ லைட் கிரே அந்த மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணீங்கன்னா சப்ளிமேஷனில் அந்த மாதிரி பிரிண்டர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஆனால் ஒன்லி சிங்கிள் கலர் மட்டும்தான் போட முடியும்.
இந்த கிளாத்தில் மொத்தம் எத்தனை கலர் இருக்கா வரும்?
இதில் ஒரு தேர்ட்டி கலர்ஸ் வரும் சார்.
Okay okay.
Okay, இந்த மாதிரி எல்லா மெட்டீரியல்ஸுமே more than twenty to thirty colours வரும்.
வரும்.
உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் நீங்கள் நாங்கள் கலர் செட் அனுப்பிச்சிடுவோம்.
ஆ சரிங்க.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் சூஸ் பண்ணி உங்களுக்கு கேட்குற லோகோ வித் பேக் சைடு உங்கள் கம்பெனி நேம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த இது இந்த கலரில் இருக்குங்களா? ஆர்மி.
பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
எனக்கு என்னமோ இது ஸ்கின்னு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது
இல்லை இதையும் இதையும் போட்டு பாருங்க.
இதுவுமே இதுவுமே பார்த்தீங்கன்னா இது ஸ்பன் ஹனிகோம்னு சொல்லுவோம். இது வந்து இப்படி போட்டு கையில் போட்டு பாருங்க, உங்களுக்கு அந்த ஸ்கின்ல வந்து அந்த ஃபீல் உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே
எனக்கு எதா இருந்தாலும் ஓகே தான்.
ஓகே தான்.
வேணா இது ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு போங்க. சாரோட சைஸ் தான் இதுவும். போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுதா
அப்படியா?
இல்லை எனக்கு இதோட கொஞ்சம் பெருசாக தேவைப்படும்.
இல்லை? இது டூ எக்ஸ்எல் தான், கரெக்டாக இருக்கும்.
இது கரெக்டாக இருக்கு.
அப்படியே மேலே போடுங்க. மைக்கை கழட்டி
இல்லை செட் ஆகாது.
மைக்கை கழட்டிட்டு போட்டு பாருங்க.
இல்லை செட் ஆகாது மேம்.
சும்மா சும்மா ட்ரை
இல்லை
சும்மா ட்ரை பண்ணுங்க. இல்லை இது
தெரியுமா?
செட் ஆகாது.
இது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி தான் இது.
ஆ,
ஆமாம், ஆனால் நான் லூஸாக தான் போடுவேன்.
இன்னும் லூஸாக வேணும்,
உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களோட டிஷர்ட் ஒன்று கொடுத்துருங்க.
நான்
அந்த இப்போ நீங்கள் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த டிஷர்ட் கொடுங்க. அந்த அளவில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
சொல்லியிருந்தா எடுத்துகிட்டு
ஆ,
ம்
வந்துருங்க.
இது கரெக்டாக தான் இருக்கு உனக்கு.
இது கரெக்டாக தான் இருக்கு மேம்.
ஓகே, இதோட அளவு வேணா எடுத்து
அதான் மேம் எனக்கு ஜஸ்ட் வந்து ஃபார்ட்டி டூ மேம், லென்த் வந்து தேர்ட்டி டூ. அப்படியெல்லாம் பண்ண முடியாதா?
ஃபார்ட்டி டூ கிடையாது.
ஃபிஃப்டி டூ
அதுக்கு மேலேயே இருக்குங்களா?
ஆ ஃபிஃப்டி டூனா கரெக்டு. ஆ அதான் நான் கேட்டேன்.
ஜஸ்ட் வந்து ஃபிஃப்டி டூ மேம். இது லென்த் வந்து தேர்ட்டி டூ.
சரிங்க சார். லென்த்து வந்து தேர்ட்டி. ஓகே.
அவ்வளோதான் மேம் என்னோட மேம்.
இப்போ நம்ம இப்போ நம்மளுக்கு என்னன்னா, நம்மளுக்கு என்ன மெட்டீரியல் அப்படின்றத மட்டும் நம்ம செக் பண்ணணும்.
அது கலர்.
கலரு கலரு
ஆனால் இது ஒன்று போட்டுருவோண்ணே ஆர்மியில். ஏன்னா இதை போட்டு எல்லோ நம்ம இது அடிச்சோமா லோகோ வேற லெவலில் இருக்கும்.
ஆர்மி கலரா? லோகோ. ஆ ஓகே.
இதுக்கு நல்லா தெரியும் நம்ம லோகோ.
இல்லை, இப்போ எனக்கு என்ன டவுட்னா, நம்ம லோகோ மாதிரி போடலாமா இல்லை பேர் மாதிரி பதிச்சிடலாமா?
ஆனால் பின்னாடி லோகோ போட்டுருவோம்ண்ணா பெருசாக. இங்கே பேர் போட்டுருவோம், இங்கே பேர் போட்டுக்கலாம், பின்னாடி லோகோ.
ஆ, பேர் மட்டும் போட்டுக்கலாம், முன்னாடி பேர் போட்டுக்கலாம், பின்னாடி லோகோ போட்டுக்கலாம்.
அப்புறம் கியூஆர்
கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வேணுமா?
ஆ ஆ
அதுவும் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி
அதுவுமே வந்து பிரிண்ட் போட்டுக்கலாம்.
அது.
ஓகே, அது இருக்கா மேம்?
உங்களோட இன்ஸ்டா இன்ஸ்டா ஐடியோட கியூஆர் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கூட பின்னாடி நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
ஏதாவது இருக்கா உங்ககிட்ட? ஆ ஆ
இப்போ கூட மலேசியாவுக்கு ஒரு ஒரு பத்து டிஷர்ட் அப்படி போட்டுருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டா ஐடியோட கியூஆர் கொடுத்துருந்தாங்க.
ஓ okay okay okay
அவங்க இன்ஸ்டா ஐடி போட்டு அவங்களோட கியூஆர் கீழே தெரியுற மாதிரி அந்த மாதிரி பசங்க பண்ண பண்ணியிருந்தாங்க.
ஓகே ஓகே okay. அது வந்து பின்னாடி தானே வைக்கணும், பின்னாடி தான் போகணும்ல?
பேக்கில் முதுகுல அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
நான் வேணா ஸ்டிக்கர் இருக்கு காட்டுறேன்.
ஆ சரி,
ஆனால் இங்கே நே இங்கே வந்து நம்மளோட லோகோ போட்டு கீழே Yogam Vlogs சின்னது, பின்னாடி வந்து பெரிய அதான் ஓரளவுக்கு ரவுண்டு போட்டு நம்ம லோகோ, கீழே வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்.
ஓகே. அது ரவுண்டு போட்டு அந்த அந்த லோகோ. ஆ ஆ அப்படியா?
ஆ
நல்லா இருக்காதே தம்பி.
அண்ணா பிராண்டுண்ணா இந்த காலத்தில் எல்லாமே. ஏன்னா எலும்பு கூடு வச்சுட்டு ஒருத்தன் பிரிண்ட் அடிச்சுட்டு வரான்.
ஆ சரி, அப்போ இந்த கலர் ஒன்று.
அதான் தான் கோ ஸ்ட்ரீட்.
ஆ
அண்ணா இது சூப்பராக இருக்கும் ஆர்மி கலர்.
ஓகே.
உங்களுக்கு கிளாத் மட்டும் நீங்கள் பாருங்க.
இல்லை, இதே கிளாத்தே நல்லா இருக்கு.
இல்லைன்னா டிஷர்ட் நாளைக்கு காலையில் அந்த அளவு கொடுத்துட்டு போயிட்டோம்னா.
இது ஒரு கலர். ம்,
ஆ
அங்கே பாரு தம்பி.
மைக்
ஓ,
இந்த மாதிரி அவங்களோட இதில் அப்படியே போட்டுக்கலாம்.
மிராக்கிள் இன் ஃபிஃப்டீன் மினிட்ஸா?
ஆமாம்,
ஓ, இந்த மாதிரி. ஆ,
ம்
இல்லம்மா, அவ போட்டுக்க மாதிரி
இது எப்படி மேம், இதை வச்சு அப்படியே அயன் பண்ணிடுவீங்களா?
அந்த மிஷின் அடிச்சு கொடுக்கணும், ஹீட்டர் மிஷின்.
ஓகே
இது டிடிஎஃப், இது ஒரு செவன்ட்டி வாஷ்க்கு தாங்கும்.
ஓகே ஓகே,
ஆனால் இந்த மாதிரி லைட் வாஷ் சூஸ் பண்ணீங்கன்னா,
பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும். இது செட் ஆகாது. அதான் போய் யோசிச்சுட்டு
ஏன்னா இந்த கலருக்கு இதுதான் சூஸ் பண்ணணும். எழுபது வாஷ்க்கு தாங்கணும், அது போதும் இல்லை? நீங்கள் அதுக்கு மேலே யூஸ் பண்ண போறீங்க.
மாற்றிக்கலாம்.
ஆ
ம்,
மினிமம் ஒரு மூணு மூணு Uniform போடுவீங்களா? ரெண்டு ரெண்டா ஒரு ஆளுக்கு?
மூணு மேம். ம், ஆமாம் மேம், ஆமாம், மூணு டிஃப்ரெண்ட்டான இதுதான்.
மூணு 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 கலரா இல்லை எப்படி? மூணு கலர். அப்போ ஒன்று டார்க் போட்டுக்கோங்க, ரெண்டு லைட் போட்டுக்கோங்க. அப்படி
ஓகே, சரிங்க மேம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி
ம்,
சம் மூணு மூணு கிளாத்தில் போட்டுருவோம்னா.
ஆ, அப்படி கூட பண்ணலாம்.
ம் சேம் மூணு மூணு மூணு.
ஓ, மெட்டீரியல் வேறு மாதிரி. அதுதான் மெட்டீரியல் மெட்டீரியல் வேறு, ஆனால் கலரு ஒன்றேவா?
ஆ மெட்டீரியல் வேறு
ஆ,
கலர்.
கலரும் வேற வேற.
கலரும் வேறு வேறு. ஓகே.
இந்த இந்த கலர் இந்த மெட்டீரியல் இந்த கலர் நல்லா இருக்குன்னா ஸோ அதே மாதிரி இந்த மெட்டீரியலுக்கு இதுக்கானது.
ஆ, என்ன கலரோ அந்த கலர். ஓகே. இப்போ இதுக்கு சொல்கிற மாதிரி ஒயிட்டும் எல்லோவும் பக்காவாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி
இதுக்கு நீங்க எல்லோ கலர் காலர் கஃப் வச்சு போட்டாலும் நல்லா இருக்கும். காலர் கஃப் வந்து எல்லோ கஃப்பும் வந்து அந்த கிரிப்பும் எல்லோ.
காலரும் இதுங்களா? ஆ,
நீங்க சொன்னார் இல்லையா எல்லோ பிரிண்ட் வேணும்னா அதுக்கு இது சூட் ஆகும்.
ம், ஆமாம்.
இது வந்து we neck மாதிரி இதே மாடலில் இப்போ வி கேக் தரல ஒரு டிசைன் வந்து இந்த மாதிரி we model போட்டுக்கோங்க.
ம்,
ம்
ஓகே,
ஒன்று வேணா எப்படி என்ன நெக் நெக் கேட்குறீங்களோ அந்த நெக் போட்டுக்கலாம்.
சரிங்க.
வி நெக்கில் பிளாக் நல்லா இருக்கும்ண்ணா.
ம்,
வி நெக்லையும் பிளாக்கு.
இப்போ நம்ம மூணு இது பண்ண போகிறோம் இல்லையா? We neck ஒன்று, காலர் வச்சது ஒன்று, ரவுண்ட் நெக் ஒன்று, அதுதானே?
ம்
ம் அப்போ ரவுண்டு இந்த மா இது இந்த மெட்டீரியலில் நீங்கள் ரவுண்டு ஒரு கலர் சூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ, ஓகே. ம், சரிங்க.
அதே மாதிரி அது இது ஒன்று செலக்ட், இது வந்து எல்லோ காலர் கஃப் போட்டுக்கலாம்.
ம்,
இதில் வந்து பிளாக் வேணும், பிளாக்ல we neck.
ம்
Okay, இப்போ இந்த இதில் எந்த கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அதை சொல்லுங்க, பண்ணிக்கலாம்.
இது என்ன கலர்? இந்த கலர் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா
இந்த கலர் இல்லை.
இந்த கலர் வேணா இந்த கலர் வேணா இதில் போ இதில் வேணா இந்த
இதுக்கு பதிலாக தான் பிளாக்கு அது.
ஆ, இதுக்கு
கலர் போட்டுக்கலாங்களா நிர்மல் நெட்டில்?
கலர் மட்டும் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன் மேம்.
ஆ சரிங்க சார்.
ஆ,
இன்னொரு கலர் மட்டும் சொல்லிடுங்க, மெட்டீரியல் இதை போட்டுக்கலாம்.
ஓகே. இந்த மூணுமே மெட்டீரியல் டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல?
ஆ இது இதுவும் இதுவும் இந்த மெட்டீரியல் தான் இது, இந்த கலர்
ஓ,
ஆமாண்ணா, ப்ளூவில் ஒன்று இருக்குண்ணா.
ம், அதான் ப்ளூவில் கண்டிப்பாக இருக்கணும்.
ப்ளூ. அங்கே கீழே இருக்கிற ப்ளூ கூட பாருங்க, அது ஃபெரோசிக் ப்ளூ, இது வந்து டார்க் ப்ளூ. அங்கே அந்த ப்ளூ தான், அதுவும் நிர்மல்.
இதுவாங்க.
ஆ அந்த மெட்டீரியல் எடுங்க. இப்போ நீங்கள் கேட்ட அந்த பிங்கோட மெட்டீரியல் தான் அது.
சரி.
இந்த மெட்டீரியலில் போட்டுக்கலாம்.
ம்,
இந்த ப்ளூ நல்லாயிருக்கும்.
இது நல்லா இருக்குல்ல இந்த ப்ளூ?
இந்த பாருங்க, இது நீங்கள் சொன்னீங்க போட்டு கையில் யூஸ் பண்ணி
ம் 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 ஆ, சாஃப்டாக இருக்குது.
சாஃப்டாக இருக்கும். இந்த ப்ளூ போட்டுக்கலாம்.
இது ஓகே மேம். இந்த ப்ளூ,
இது இது ஒன்று ரவுண்ட் நெக்கில் போட்டுக்கோங்க. இதில் ம்
இது ரவுண்ட் நெக்கு. ஓகே.
ரவுண்ட் நெக்கில் இந்த கலர்னா
ஆ,
ஆ we நெக்கில் பிளாக்.
we நெக்கில் பிளாக்கு.
பிளாக் கலரு, அது இந்த மெட்டீரியலு.
ஆ ஓகே. இதில் இந்த இது கலரு, காலர் கஃப் மட்டும் எல்லோ.
இதில் இதே கலரு.
அது நீங்கள் சூ
ஆ, ஓகே மேம். தம்பி, சரி, பட்டன் வேணுமா?
ஆ ஓகேண்ணா.
பட்டன் வேணால் வச்சுக்கலாம், அது ப்ராப்ளம்
இது பட்டன் இருக்கா?
இருக்கு இருக்கு.
ஆ,
அது அங்கிள் டேஸ்ட்டுன்ற போகிறாங்கண்ணா.
பட்டன் இல்லாமல் பண்ணிடலான்றியா?
ம்.
ஓகே மேம். இது இது ரெண்டும் ஒன்று தானே மேம்?
ஆ, ரெண்டு.
இது மொத்தம் எத்தனை டிசைன்ஸ் காலர்ஸில் இருக்குங்க?
காலருங்க புரியல.
இது காலரில் ஏதாவது டிசைன்ஸ் இருக்குங்களா? இந்த மாதிரி நார்மலாக இல்லாமல் ஏரோ ஸ்டைலில் சைனீஸ் காலர் அந்த மாதிரி.
இதெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுறது தான். உங்களுக்கு இப்போ இவர் மாதிரி இவர் போட்டுருக்க மாதிரி வேணும்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ இது இவர் சைனீஸ் காலர்.
ஏன்னா இது வந்து ஆக்சுவலி கைக்கு வைக்கிற கப்பை தான் கழுத்துக்கு வச்சுருக்காங்க.
ஓ ஓ
ஓகேங்களா? காலரை வைக்கல.
ஆனால் இது இது சூப்பராக இருக்குண்ணா.
இந்த மாதிரி போட்டுடலாமா? அப்போ இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
சரி,
லைன் கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அது அப்படியே கைக்கு வந்துருங்களா?
வேணும்னா சின்னதாக பைப்பிங் மாதிரி போட்டுக்கலாம். இந்த சைஸ் ஃபிட்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கு.
எனக்கு இல்லை, நான் வயிறு எக்கிட்டு இருக்கேன் மேம்.
அது ஏன் கேட்குறீங்க?
Yogam Vlog, Vlog. Yogam Vlog. Yogam Vlog. Yogam Vlog. Yo, yo, yo. Yogam Vlog, Yogam Vlog, Yogam Vlog, Vlog, Yogam Vlog, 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 Yo, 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 Yogam Vlog, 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 Yogam Vlog, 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 Yogam Vlog, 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 Yogam Vlog, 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 Yogam Vlog, Vlog, Yum, Yum, Vlog, Vlog, Yum, Vlog, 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 Yogam Vlog, Vlog, Yum, Yum, Vlog, Vlog, Yum, Vlog, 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 Yogam Vlog, Yogam Vlog, Vlog, Yogam Vlog, Yogam Vlog, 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 Yogam Vlog, Yogam Vlog.
நம்ம ஸ்பேரோ ஸ்போர்ட்ஸில் Yogam Vlogsக்காக ஒரு T-shirt order பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆன் டைமுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. ஸோ நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அந்த கலரிங்லாம் வச்சு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்தது இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் நம்ம யோகம் Vlogsோட லோகோ இருக்கும், ரைட் சைடில் வந்து யோகம் மீடியா இந்த லோகோ இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இருக்கிற இடத்துக்குலாம் போகிறதுனால ஸோ நம்ம ச டிஷர்ட்லேயே ஸ்கேன் பண்ணுற மாதிரி ரீசெண்டாக யோகி பாபு ஒரு இதில் வந்திருப்போம், அப்படி ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு மாடலில் ஃபேஸ்புக்கு, you YouTube, Instagram மூணுலையுமே வந்து நம்ம ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா அதில் நீங்கள் லைக்கோ அல்லது சப்ஸ்கிரைபோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஷர்ட்டு, இந்த கலர் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரியே ரெட் கலர், இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து நெக்கு, நெக்குக்கு மட்டும் அந்த பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி தான் இங்கே Yogam Vlogs logo, யோகம் மீடியாவோட லோகோ. அண்டு இது வந்து கொஞ்சம் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. சைடில் வந்து மூணு கோடு பிளாக் கலரில் பார்க்குறதுக்கே ஒரு லுக்காக இருக்குது. ஆல்ரெடி நான் ஸ்பேரோ ஸ்போர்ட்ஸில் மேக்ஸிமம் என்னோடய டிஷர்ட்ஸ்லாம் அங்கே தான் ஆர்டர் பண்ணுறேன். இது வந்து ஆதவனுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்.
ஸோ அதை வந்துட்டு இதை சர்ப்ரைஸாக காட்டுவோம். காட்டிட்டு சப்போஸ் இப்போ உங்களுக்கு ஸ்பேரோ ஸ்போர்ட்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஆதவன் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
A few moments later.
Anna ம் மார்னிங்ண்ணா.
hi தம்பி, மார்னிங்.
ஓகேண்ணா, பாய்ண்ணா.
ஏன் வெயிட் பண்ண வெயிட் பண்ண வரேன்.
ஓ சரி வாங்க.
ம் தம்பி, ஏன் அதுக்குள்ளே கிளம்புற?
அண்ணா ஒர்க்குண்ணா?
ஒர்க்கு இருக்கட்டும், உனக்கு ஒரு மேஜிக் காட்டலான்ட்டு தான் வெயிட் பண்ண சொன்னேன்.
மேஜிக்காண்ணா?
எஸ்,
மேஜிக்ண்ணா சர்ப்ரைஸாண்ணா?
சர்ப்ரைஸு மேஜிக்கு எல்லாம் அப்படிதான். இப்போ மேஜிக் பண்ணுறேன், அதை மட்டும் பாரு. ஓகேயா? கண்ணை முடிக்கும்.
சரி
மேஜிக்னா கண்ணை முடிக்கணும்ல,
அண்ணா, அப்புறம் எப்படிண்ணா மேஜிக் பண்ணுறது பார்க்குறது?
அது மேஜிக் பண்ணதுக்கப்புறம் பார்க்கறது. தம்பி
அண்ணா அண்ணா வந்துருச்சாண்ணா?
எஸ் தம்பி, வந்துடுச்சு.
வேறு லெவல்ண்ணா.
செமையா இருக்குல்ல?
ஓ எனக்குமாண்ணா?
உனக்கு தான் தம்பி மேஜிக்கு.
சூப்பர்ண்ணா. இங்கண்ணா பின்னாடி சூப்பர்ண்ணா.
ஓகே, முன்னாடி
Facebook, YouTube, Instagram.
S ஆ ஸ்கேன் ஆகிடும்.
இப்போ இதில் ஸ்கேன் பண்ணால்
சரி தம்பி, இன்னொரு மேஜிக் இருக்கு தம்பி.
மறுபடியுமாண்ணா?
ம் த்ரீ டூ ஒன். சூப்பர் தம்பி. தம்பி தம்பி தம்பி, இல்லை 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 இல்லை, வேணாம் வேணாம் வேணாம், வெயிட் பண்ணு.
ஏன் திறக்கட்டாண்ணா?
ம் தம்பி வெயிட் பண்ணு தம்பி.
ம்
மேஜிக்கில் சில குளறுபடிகள். ஹாரி பாட்டர் வந்து என்னுடைய இதை எடுத்துகிட்டு போயிட்டாரு. வெயிட் பண்ண. த்ரீ டூ ஒன். தம்பி இப்போ பார்.
சூப்பர்ண்ணா. இந்த கலர் நல்லா இருக்கு.
எஸ். ஆ உனக்கு பெர்ஃபெக்டாக உனக்கு அளவெடுத்து செஞ்ச மாதிரியே இருக்கே தம்பி.
யோகம் பிளாக் செஞ்ச மாதிரி இருக்குல்லண்ணா.
ஆ சூப்பர். பின்னாடியும் ஆ விஷுவல்
நான் வந்துருச்சுண்ணா.
சூப்பர் தம்பி.
Facebook, so Instagram.
YouTube சிறப்பு.
சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கா?
இருங்க நானும் சர்ப்ரைஸ் பண்ணுறேன்.
ஆஹா, என்ன தம்பி சர்ப்ரைஸு?
சேம்
சேமா? சரி ட்ரை பண்ணலாம். உன்னுடைய சர்ப்ரைஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
பண்ணிடலாமாண்ணா?
ஆ என்ன தம்பி, ஓகேயா தம்பி?
அண்ணா கண்ணை தரங்க.
ம் நோ சர்ப்ரைஸ் தம்பி.
ஏண்ணா நீங்கள் தட்டுங்க.
இனிமேல் எவ்வளோ இது பண்ணாலும் அதுதான், அந்த ரெண்டு மேஜிக் தான்.
ஏன்னா
அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணல தம்பி, ரெண்டு தான் ரெண்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தது.
ரெண்டு ரெண்டு ஓ,
அடுத்த இது வந்து உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது வந்து டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம். ஓகே,
அவங்க கையில் தானே இருக்கு, பார்த்துப்பாங்கல்ல.
அதெல்லாம் வந்துடுவாங்க. ஆமாம் ஆமாம், ஏன்னா நாம் வந்து என்கேஜ் பண்ணிட்டு இருக்கோமே, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் தம்பி.
ஆ ஓகேண்ணா.
ஓகே, ஸோ
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
ம்
மறக்காமல் இவங்க உண்மையாலுமே டிஷர்ட்டெல்லாம் சூப்பராக பண்ணுறாங்கண்ணா.
பண்ணுறாங்க. ஆமாம்
ஏகப்பட்ட டிசைன் பார்த்துருப்பீங்க.
ஆமாம். இப்போ மேக்ஸிமம் நாமக்கல்ல இருக்கிற அந்த பல்கா, அதாவது டீம் T-shirts இருக்குல்ல, அதெல்லாம் இவங்ககிட்ட தான் ஆர்டர் போயிட்டுருக்கு.
ஆ, என்ஜிஓஸ்லேருந்து ஸ்போர்ட்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணுறாங்களண்ணா.
ஆமாம் தம்பி, ஆமாம்.
ஆஃபீஸ் டைப்லேருந்து
ஆஃபீஸில் இருந்து இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கும் நான் இதை பண்ணலான்ட்டு இருக்கேன். இது இது ஒரு சாம்பிள், நம்ம Yogam Vlogs T-shirt ஒரு சாம்பிள். இதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ்க்கு யோகம் மீடியாக்குன்னு ஒரு T-shirt பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை. பக்காவாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம்.
நல்லா இருக்குண்ணா.
ஓகே, ஆமாம்.
கிளாத்து சூப்பராக இருக்குது. ஓகே, நம்பர் கீழே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் ஆர்டர் பண்ணிக்கங்க.
ம்
இது பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. நாங்கள் போய் ஆர்டர் பண்ணோம், பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் போய் ஆர்டர் பண்ணுங்கள்.
எஸ் ம்
முதல்ல போய் விசிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணிக்கங்க.
எஸ்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
ஸோ நம்ம Yogam Vlogs வந்துட்டு யூடியூப்ல மட்டும் இல்லைங்க, ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ரெண்டுலையுமே இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Yogam Vlogs YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா தான்.
நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
ஸோ நன்றி.
யோகம் vlog.
Yogam Vlogs.